அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பாக பண கஷ்டம் நீங்கணும், எனக்கு எப்போதுமே பண கஷ்டமே வரக்கூடாது, பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கணும், வீட்டில் எப்போதுமே பணம் இருக்கணும், கையில் தாராளமாக பணம் புரளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த சக்தி வாய்ந்த நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 3ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 18ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களும் விசேஷம் வாய்ந்தது அப்படின்னாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த சிறப்பு மிகுந்த இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே நமக்கு ஆடி பெருக்கு, அதாவது ஆடி 18 வந்து இருக்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான நல்ல காரியங்களுமே நமக்கு பல்கி பெருகும் அப்படிங்கிறதுனால தான் முடிஞ்ச அளவுக்கு மங்கள பொருட்கள் வாங்கி வீட்டில் வைங்க, அதே போல் தான தர்மம் வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. மேலும் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய திருமாங்கலி கயிறை வந்துட்டு இந்த நாளில் மாற்றி கட்டிக்கிறது தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் வந்து கொடுக்கும். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்கிறேங்க. அதன்படி இன்றைக்கி குளிக்கிற எல்லாருக்குமே வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்தமான வறுமை நிலையும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு வேளை வீடியோ லேட்டாக பார்த்தீங்க, அதுபோல் குளிக்கலைன்னா இன்று இரவுக்குள்ளே அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி பூஜை அறையில் ஒரு சொம்பு தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வச்சு வழிபாடு செய்ய சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அளவில்லா செல்வத்தை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பார்த்து ஒரு வார்த்தை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வறுமை நிலை நீங்கி மகிழ்ச்சியும் செல்வமும் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அதையுமே நீங்கள் இன்று இரவுக்குள்ளார எப்போ சொன்னாலும் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நான் மேலே சொன்ன வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா கண்ணாடியை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தாங்க. ஏன்னா இந்த கண்ணாடிக்கு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. அதனால தான் இதில் வந்துட்டு நம்ம ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யறது. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் பணவரவுக்கான பரிகாரம். அதனால் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. 10 ரூபாயோ 20 ரூபாயோ 100 ரூபாயோ ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மேலும் இந்த பரிகாரம் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரங்க.
அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 12 மணியிலேருந்து 1:30 இடையே உள்ள நேரம். இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா அதை வந்து நீவி கொடுத்துட்டு இப்போ ரூபாய் நோட்டை எடுத்து வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ இந்த ரூபாய் நோட்டை நல்லா வந்து பாருங்கள். எப்போவுமே நான் சொல்கிறது தான், இப்போ நோட்டை வந்து நாம் கவனித்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளை கவனிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் அதனுடைய எண்ணிக்கையை பாருங்கள். என்ன எழுதி இருக்குது, 10 ரூபாய் 20 ரூபான்னு போட்டிருக்குல்ல, அதை பாருங்கள். கீழே இருக்கிற சீரியல் நம்பரை பாருங்கள். அதே போல் பேக் சைடு திருப்பி அதில் என்னென்ன மாதிரிலாம் எழுதியிருக்காங்க, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்ட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் வந்துட்டு நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு ஒரு முக்கியமாக ஒரு வாசனை மிகுந்த பொருள் வந்து தேவைப்படுது. அது வந்து பச்சை கற்பூரமாக இருக்கலாம், ஏலக்காய் பவுடராக இருக்கலாம், பட்டை பொடியாக இருக்கலாம், ஜவ்வாதாக இருக்கலாம். இதில் எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உட்காந்து இந்த ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் பாருங்கள். அடுத்தது உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரால் நீங்கள் எடுத்து வச்ச அந்த வாசனை பொடியை நீங்கள் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் அந்த ரூபாய் நோட்டில் வரைஞ்சிக்கோங்க. இது என்ன சிம்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பல். இது எங்கே இருக்குதோ அங்கே நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். இந்த சிம்பலை வந்து நம்ம ரூபாய் நோட்டில் வந்துட்டு வரையணும். இப்படி நீங்கள் வரைகிறது பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கே வந்து தெரியாது. ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நீங்கள் வரைகிறீங்கிறதும் தெரியும், அது என்ன மாதிரி டிசைனுங்கிறதும் வந்து தெரியும், நீங்கள் என்ன காரணத்துக்காக இதை வரைகிறீங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதனால் நீங்கள் இதை இப்படி தான் வந்துட்டு வரையணும். இப்போ வந்து நான் வந்து உங்ககிட்ட இப்படி கூட சொல்லியிருக்கலாம், ஏதாவது ஒரு பேனா எடுத்துக்கோங்க, அந்த பேனாவில் வந்து ரூபாய் நோட்டில் இதை வரைங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நாளில் அதை செய்யும் போது நமக்கு பலன் வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குன்ட்டு சில சூட்சமமான முறைகள் எல்லாம் வந்து இருக்குது. அப்போ அந்த நாளில் நம்ம யாருக்கும் தெரியாமல் சில ரகசிய பரிகாரங்கள் செய்யும் போது தான் அது வந்து நமக்கு பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் ரூபாய் நோட்டில் பேனாவால் நான் சொன்ன அந்த சிம்பல் எழுதுனீங்கன்னா பார்க்குற யாருக்காக இருந்தாலும் பளிச்சுன்னு வந்து அது கண்ணில் பட்டுரும். ஏன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் குடும்பம் மட்டும் இருந்தீங்கன்னா பரவாயில்ல, வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுன்ட்டு வரவாங்க போவாங்க. அதனால் அவங்க கண்ணுக்கு வந்து இது வந்து தெரியக்கூடாது, எதுக்காக வந்து இவன் இது மாதிரி வரைஞ்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தெரியக்கூடாது. அதனால தான் ரகசியமாக நீங்கள் இதை செய்யணுங்கிறதுக்காக உங்களை வந்து பட்டைப்பொடியோ ஏலக்காய் பவுடரோ பச்சை கற்பூரமோ ஜவ்வாதோ இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய விரலை பயன்படுத்தி வரைங்க அப்படின்னு வந்து சொன்னது. ஆனால் இதை வரைஞ்ச உங்களுடைய மைண்டில், அதாவது சப்கான்சியஸ் மைண்டில் இந்த சிம்பலானது நல்லாவே வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அதுதான் இங்கே நமக்கு வேணும். இப்படி வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த ரூபாய் நோட்டை எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன சுவிட்ச் வேர்டுன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன்.
Plethora, plethora, plethora.
இதுதான் வந்து பெருகட்டும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நீங்கள் இதை வந்துட்டு சொல்லுங்கள். 3 முறை சொல்லுங்கள், 6 முறை சொல்லுங்கள், 9 முறை சொல்லுங்கள். எவ்வளவு முறை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அவ்வளவு முறை சொல்லுங்கள். உங்களுக்கே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் சொல்கிறத ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்டு மாதிரியும் உங்கள் கையில் இருக்க இந்த ரூபாய் நோட்டே கட்டுக்கட்டாக உங்கள் கையில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். பேங்க்கில் நிறைய பணம் உங்கள் பேரில் டெபாசிட் ஆகிருக்கு, பீரோவில் நிறைய பணம் நீங்கள் கட்டுக்கட்டாக வந்து அடுக்கி வச்சுருக்கீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு புது தைரியமும் தெம்பும் வந்து கிடைக்கும், இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். இப்போ இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் கண்ணாடி இருக்குது இல்லையா, அது வந்து உள்ள பெட்ரூமில் இருந்தாலும் சரி, இல்லை ஹால்லேயே வச்சுருந்தீங்கனாலும் சரி, சேஃபாக எங்கே இருக்குமோ அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த கண்ணாடியில் லைட்டாக ஒரு செல்லோ டேப் போட்டு வந்துட்டு ஒட்டி வச்சுருங்க. இப்போ நம்ம வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அது வந்து எந்த பக்கம் வரைஞ்சோமோ அது டெய்லி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கணும். அதாவது அது தெரியாது, இருந்தாலும் எந்த சைடு வரைஞ்சோங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அது வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். எதுவும் வரையாத பக்கம் கண்ணாடியை ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கணும், வரைஞ்சி இந்த பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கண்ணாடியில் ஏதாவது ஒரு ஓரத்தில் இந்த ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் ஒட்டி வச்சுருங்க. இப்போ தினந்தோறும் காலையில் எழுந்ததும் கண் விழிக்கும் போது கூட உங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது இந்த ரூபாய் நோட்டை பாருங்கள். இந்த ரூபாய் நோட்டை பார்க்கும்போது அதில் எழுதின அந்த சிம்பலும் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். அதே போல் அந்த வார்த்தையும் உங்களுக்கு வந்து கான்வெலக்ஸானு ஞாபகம் வரும். நம்ம கையில் கட்டுக்கட்டாக பணம் வச்சு இந்த மாதிரி கற்பனை பண்ண பாருங்கள், அதுவும் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். இதுதான் இங்கே நமக்கு முக்கியம். ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியிலையும் இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்லது. நான் வந்து நேற்று இதை வந்து சொல்லலை, டைம் இல்லை, அதனால் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால் அவசியம் வந்து இதை செய்யுங்க. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த காசை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் தினமுமே இந்த ரூபாய் நோட்டை பாருங்கள், அதில் எழுதி இந்த அந்த சிம்பிளை உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து கொண்டு வாங்க. அப்போ தான் இது 100% வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் ஒருத்தவங்க ஒட்டி வச்சிங்க அப்படின்னாவே போதும், அந்த கண்ணாடி பார்க்குற உங்கள் கணவருக்காகட்டும் உங்கள் பசங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே வந்துட்டு பணவரவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இனி வராது அப்படின்னு சொல்லலாம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.